Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் முட்டை கிரேவி பண்ண போகிறோம் தாபா ஸ்டைலில். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் வீட்டில் முட்டை கிரேவி வச்சுருப்பீங்க, ஆனால் இந்த ஸ்டைலில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டில் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அசந்து போயிடுவாங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம பார்ப்போம்.
முட்டை கிரேவி பண்ண போகிறோம். முட்டை கிரேவிக்கு ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், மஞ்சப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, வத் உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, வத்தல் ஒரு டீஸ்பூனு போட்டு நம்ம முட்டையை நல்லா அவிச்சு உரித்து நல்லா ஒரு கோடு போட்டு வச்சுருக்கோம் கத்திட்ட, அதை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். எல்லாத்தையுமே முட்டையெல்லாம் இதில் சேர்த்து நல்லா லைட்டாக இந்த முட்டை மசாலா வந்து சேர்கிற அளவுக்கு அப்படி நம்ம விரைவி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே முட்டையை நல்லா அவிச்சு அதில் நல்லா ஒரு கத்திட்டா கோடு போட்டு விட்ருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் கோடு போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன ஓட்டையாக கூட போட்டுக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் லைட்டாக உள்ளே விட்டுற அளவுக்கு இப்போ நல்லா அந்த அளவுக்கு மசாலா ஒட்டிடுச்சு. இதை நம்ம தனியாக இறக்கி வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம முட்டை வந்து மசாலாவில் பிரட்டி வச்சாச்சு. அடுத்து வந்து முட்டை அந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து அது நல்லா சூடாகட்டும். ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நாலு ஏலக்காய் இந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். அது மசாலா லேசாக பொரியட்டும். இப்போ வந்து ஒரு மூணு வெங்காயம் மூணு வெங்காயத்தை வந்து நல்லா நான் வந்து புதுசாக இந்த கண்ணாடி பதத்துக்கு வெட்டி வச்சுருக்கேன். அப்படின்னா தான் சீக்கிரம் வதங்கணும், நல்லா கிரேவி சீக்கிரம் வதங்குறதுக்காக அந்த மாதிரி நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துட்றேன். நம்ம மசாலா நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச உடனே அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மூணு மிளகாய் இந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும், நல்லா சுருளை வதங்கி வரட்டும். உப்பு ஒரு அரை டீஸ்பூனு, அப்புறம் தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே மசாலாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக பார்த்து அப்புறம் வேணால் செக் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் இதில் வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நம்ம வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கின உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூனு அதையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்ருவோம். தக்காளி ஒரு மூணு மீடி மீடியம் சைஸ் ஒரு மூணு தக்காளி எடுத்து இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக அந்த ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம மசாலா தான் சேர்க்க போகிறோம். மசாலா வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூனு மல்லிப்பொடி, ஒரு அரை டீஸ்பூனு மிளகு பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஒரு டீஸ்பூனு மிளகா வத்தல் பொடி, கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு. அதையும் நம்ம இந்த மசாலா எல்லாத்தையுமே மொத்தமாக இதில் சேர்த்துடலாம்.
எல்லாத்தையும் நல்லா மசாலா எல்லாத்தையுமே உள்ளே கலந்து நம்ம இந்த ம மசாலா கொஞ்சம் மிக்ஸ் ஆன உடனே தண்ணி சேர்க்கணும். இப்போ மசாலா நல்லா அந்த போட்ட உடனே அந்த எல்லாம் வதக்கி விட்டு அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தக்கன தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். நல்லா ஒரு கிரேவி பதம் கெட்டி பதத்துக்கு வரட்டும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் கெட்டி ஆகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம அந்த மசாலா எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிச்சு வருது. இந்த சமயத்தில் வந்து ஒரு பத்து முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூனு கசகசா, அது ரெண்டையும் கொஞ்சம் நேரம் ஊற வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு இந்த மாதிரி மிக்சியில் அடித்து கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு எடுத்து இந்த இடத்துல நம்ம அதை சேர்த்துடலாம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் கிரேவி வந்து நல்லா கெட்டியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். அதுக்காகத்தான் அதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அதை ஊற்றி கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் அது வேகட்டும். இந்த அளவுக்கு திக்காக வந்தால் போதும். இப்போ நம்ம முட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். முட்டை நல்லா கோடு போட்டு மசாலாவில் நல்லா பிரட்டி வச்சுருக்கோம். அதை அப்படியே நம்ம இதில் சேர்த்துடலாம். எடுத்து மசாலா தடவி வச்சுருக்கக்கூடிய முட்டைகளை எடுத்து அப்படியே நம்ம இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். நம்ம அந்த மசாலா ஏற்கனவே அந்த எண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் சேர்ந்துருக்கு, அதையும் நம்ம இதில் அப்படியேவும் சேர்த்துடலாம். கடைசி அந்த முட்டை எல்லாத்தையும் நம்ம உள்ளே போட்டாச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு முட்டை போட்டிருக்கோம். நம்ம கிரேவி வேணும்னா அந்த வெங்காயத்துக்கள்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து மசாலாலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்து கிரேவி அதிகமாக ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இப்போ அந்த எட்டு ம முட்டைக்கு தகுந்தாப்புல கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். கிரேவி கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிடும்போது கிரேவி கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் சோறில் சப்பாத்தியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ முட்டையெல்லாம் அந்த மசாலாவில் நல்லா கலந்தாச்சு கிரேவியில். இப்போ நமக்கு முட்டை மசாலா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம போட்ட மசாலா உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் நான் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கலை. இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சம் மல்லியில் லைட்டாக அப்படி தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்றைக்கி முட்டை மசாலா கிரேவி நம்ம டீ கடை கிச்சனில் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு சுடுசாதத்தில் போட்டு நல்லா அந்த வெங்காயமும் அதையும் நல்லா கலந்து சாப்பிடும்போது நல்லா அருமையாக இருக்கும். நல்ல ஒரு காரசாரமான முட்டை கிரேவி, முட்டை மசாலா கிரேவி நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி பண்ணி சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.